சபை வல்லமையாக வளர்ந்து கொண்டு வருகின்றது. கிராஸ் கல்ச்சரல் இவாஞ்சலிசம்னு சொல்றோம். ஒரு கலாச்சாரத்தில் உள்ளவர்கள் இன்னொரு கலாச்சாரத்துக்கு போய் வேலை செய்யணும்னு சொல்றோம். ஒரு ஆரம்பத்துக்கு நல்லதுதான், ஆனா அதுவே நிரந்தரமாக முடியாது. அந்த இடத்துல போய் நம்ம சபையை உண்டாக்கி அங்கேயே புதிய விசுவாசிகள் வந்துட்டாங்கன்னா அவங்கள நம்ம ட்ரெயின் பண்ணி அவங்க மூலம் பக்கத்தில் உள்ளவங்களை ரீச் பண்ணப்படணும் அப்படிங்கிறத முதலாவது உணர்ந்தேன். ஸ்ட்ராட்டஜிக் திங்கிங் என்று சொல்லுவார்கள். இதை நீங்கள் ஒரு சிலர் படித்திருப்பீர்கள். வியாபாரிகளுக்கு இது அதிகமாக தெரியும். இன்னைக்கு பிசினஸ் பண்றவங்களுக்கு ஸ்ட்ராட்டஜிக் திங்கிங் என்று தெரியாவிட்டால் உங்களுடைய பிசினஸ் ரொம்ப அதிகமாக வளராது. இதெல்லாம் நீங்க உங்களுக்கு தெரியலன்னா உங்க பிள்ளை மூலம் படிச்சுக்கிடணும். ஸ்ட்ராட்டஜிக் திங்கிங் சொல்லுவாங்க. ஸ்ட்ராட்டஜிக் திங்கிங் வேற, ட்ரெடிஷனல் திங்கிங் வேற. ட்ரெடிஷனலா திங்க் பண்றது ஒண்ணு, பாரம்பரியமா நம்ம யோசிக்கிறது இப்படித்தான் நடக்கும் இப்படித்தான் போகுங்கிறது வேற, இப்படி இல்லாம இன்னொரு மாதிரி நம்ம செய்யலாங்கிறது வேற. இது என் மனதுல வர ஆரம்பிச்சது. இன்னொரு சிலர் சொல்லுவாங்க, நம்ம எல்லாரும் சதுரமா ஒரு வட்ட ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு அந்த பாக்ஸ்குள்ளேயே நம்ம இருக்கிறோம். திங்கிங் அவுட் ஆஃப் the பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த பாக்ஸை விட்டு வெளியே வந்து நாம திங்க் பண்றது. இதெல்லாம் நான் யோசிக்க ஆரம்பித்தேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு பரலோகத்திலிருந்து வந்த தேவகுமாரன். அவரால் அல்லாமல் மனிதர்களுக்கு பாவ மன்னிப்பு இல்லை. பாவம் என்பது மனிதனை பிச்சு தின்னு கொண்டிருக்கின்றது. பாவம் செய்யும் ஆத்துமா சாகும் என்று நாம் சொல்கிறோம். உன்னுடைய பாவம் உன்னுடைய வீட்டு வாசல்படியில படுத்திருக்கும்னு சொல்றோம். உன்னுடைய பாவம் வந்து உன்னை உன்னை சும்மா விடாது, உன்னை கண்டுபிடித்து விடும் என்று சொல்றோம். எத்தனையோ சொல்றோம் பாவத்தை பற்றி. அவ்வளவு கொடூரமான ஒரு பாவத்திற்கு காரணம் பிசாசு. ஏதேன் தோட்டத்துக்குள்ள வந்த அந்த சாத்தான், அவன் எப்படி ஏதேன் தோட்டத்துக்குள்ள வந்தான்? வாதாட விரும்பல, ஆனால் வந்துட்டான். அவன் விழுந்து போன தூதன். அவன் அவன் ஆக்ரோஷமாக இருக்கிறான். அவனுடைய ஒரே வாஞ்சை, யாரும் பரிசுத்தராகிய தேவனிடத்துல போயிடக்கூடாது, அவர்களை விடக்கூடாது. அதனாலே அவர்கள் எருசலேமுக்கு போய் அங்க போய் ஆராதனை செய்யாம அவங்களுக்கு ரெண்டு கண்ணு குட்டிகளை அங்கேயும் வச்சுட்டா இங்கே வச்சு வச்சுக்கிடலாம், இவங்களை மடைக்கிறனும். அதான் பிசாசுடைய வேலை, வேற ஒண்ணுமே கிடையாது. இன்றைக்கு வரைக்கும் அதான் வேலை. ஆண்டுடைய ரெண்டாவது வரை வரைக்கும் பிசாசுடைய ஒரே வேலை, இயேசு என்கிற அந்த பேரை மனுஷங்க சொல்லக்கூடாது. இயேசு என்கிற அந்த நாமத்துல மனுஷங்க ஜெபம் பண்ணக்கூடாது. இயேசுவை மனிதர்கள் நோக்கி பார்க்க கூடாது. இதான் பிசாசுடைய வேலை. இதை நான் அறி அதிகமா அறிந்து கொண்டேன். இதை நான் அறிந்து கொண்டேன். இதற்கு எதிராக என்னுடைய வாழ்க்கையை நான் ஒப்பு கொடுத்தேன். இயேசு என்பதை சொல்லாம மனுஷனுக்கு வாழ்க்கை இல்லை. எத்தனை பேர் ஒப்புக்கொள்ள முடியும்? நீங்க ஒப்புக்கொண்ட உங்க கைகளை உயர்த்துங்க பார்க்கலாம். இயேசு என்கிற அந்த பேர் இல்லாம மனிதனுக்கு வாழ்க்கை இல்லை. இது ஆண்டவராகிய தேவன், பிதாவாகிய தேவன் நமக்கு கொடுத்த ஒரு உபகாரம், கிருபை. இந்த கிருபையை நம்ம சொல்லணும்னா நம்முடைய நம்முடைய அப்ரோச் முற்றிலும் வித்தியாசமா இருக்கணும். கொஞ்சத்தை நம்ம மேக்சிமைஸ் பண்ணணும். சின்னதுல பத்து ரூபா போட்டோம்னா நூறு ரூபா எடுக்கிற மாதிரி, பத்து ஊழியக்காரங்களை அனுப்பணும்னா ஒரு லட்சம் மக்கள் ஆண்டுக்குள்ள வரணும். இதை என்னுடைய வாஞ்சை ஐயா.
நீங்க நல்லா யோசித்து கொள்ளணும். மிஷினரி ஊழியம்ங்கிறது நம்ம ஏதோ நம்ம கோயிலிருந்து ரெண்டு ஊழியக்காரங்களை அனுப்பணும், எல்லாரும் அனுப்புறாங்க, அப்படி அனுப்பவே கூடாது. மிஷினரி ஊழியம் எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, நம்மளும் ஒரு ஊழியம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், அப்படி சாப்பிடவே கூடாது. நம்ம எல்லாரும் ஒருமித்தவுடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். ஒரு ஊழியக்காரன் ஊழியம் செய்யற இடத்துல மிஷினரி தளத்துல இன்னொரு ஊழியக்காரங்க மிஷின் போய் திறக்க வேண்டியது இல்லை. அங்க அவங்க செய்யட்டும், கொஞ்சம் தள்ளி அவங்க இன்னொருத்தர் செய்யலாம். இதுக்கு பேர் காமிட்டி, சிஓஎம்ஐடிஒய், காமிட்டி. இதை நம்ம மெயின்டைன் பண்ணணும். இதெல்லாம் மெயின்டைன் பண்ணி நல்ல முறையில் செய்யணும். அங்க எல்லா ஊழியக்காரர்களும் வட இந்தியாவில் எத்தனை ஊழியக்காரர்கள் எல்லாரும் மூலமும் நான் உங்களுக்கு தாழ்மையோடு சொல்றேன், வல்லமையான ஊழியர்கள் நடக்குது. அது ஐஐஎம் இருக்கலாம், எஃப்எம்பிபியாக இருக்கலாம், ஐஎம்எஸ் ஆக இருக்கலாம், எந்த ஊழியமாக இருந்தாலும் சரி, சவுத் இந்தியாவிலிருந்து போகிற எல்லா மிஷினரி மாறும் உண்மையா வேலை செய்யறாங்க ஐயா. நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், சுத்திக்கிட்டே இருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு ஊழியத்தை ஊழியத்தை ஊழியங்களை செய்யற கர்த்தருடைய பிள்ளைகள் ஸ்ட்ராட்டஜிக் திங்கிங் என்பது ரொம்ப முக்கியமானது. இதைத்தான் நான் டிரான்ஸ்வேர்ல்ட் ரேடியோவில் கொஞ்ச நாள் வேலை செய்யும் பொழுது நிறைய கடிதங்கள் வரும். இந்த கடிதங்களை நான் ரெண்டா பிரிப்பேன். ஒண்ணு வந்து கிறிஸ்தவங்கிட்ட இருந்து வர்ற கடிதம், அடுத்தது கிறிஸ்தவங்க இல்லாம இருந்து வர்ற கடிதம். இந்த கிறிஸ்தவங்கிட்ட இருந்து இல்லாத இருந்து வர்ற கடிதங்களை நம்ம என்ன செய்யறது அப்படின்னு அங்குள்ள சபைகளுக்கு யாருக்கா சொல்லாமா? எத்தனையோ சபைகளை நான் அணுகினேன், எத்தனையோ பிஷப் மார்களை நான் போய் பார்த்தேன், எத்தனையோ மிஷினரி ஸ்தாபனங்களை போய் பார்த்தேன். இந்த இடங்களெல்லாம் ஆட்கள் வர்ற காகிதம் எழுதுறாங்க, ரொம்ப வாஞ்சியோடு எழுதுறாங்க ஐயா, அவங்கள போய் நீங்க பாப்பீங்களான்னு. ஆனா எனக்கு நூற்றுக்கு தொண்ணூற்றி ஐந்து சதவீதமான பதில்கள் நெகட்டிவா தான் வந்துச்சு. எங்களுடைய வேலையே எங்களுக்கு ஜாஸ்தி இருக்குது, எங்களால இந்த காரியத்துல உங்களோட பங்கு கொள்ள முடியாது. இப்பொழுது இந்த டைம்ல எனக்கு ஒரு லெட்டர் வந்தது. அந்த லெட்டர் லக்னோ பக்கத்துல உள்ள ஒரு கிராமத்துல ஒரு வாலிப பையனிடத்திலிருந்து டெல்லிக்கு வருது. அந்த ஹிந்தி ப்ரோக்ராமை கேட்டு அந்த பையன் ஒரு கடிதம் எழுதுறான். அந்த அந்த கடிதத்துல அது ஒரு போஸ்ட் கார்டு. நான் உங்களுடைய நிகழ்ச்சியை, ஹிந்தி நிகழ்ச்சியை கேட்டேன், நான் வந்து உங்களுடைய பைபிளை வாங்கி வாசிக்க விரும்புறேன், உடனே எனக்கு ஒரு பைபிள் அனுப்புங்கன்னு. அந்த பைபிள் அனுப்புங்க அந்த லெட்டர் வந்த உடனே ஃபாலோ அப் டிபார்ட்மெண்ட் ஒரு டிபார்ட்மெண்ட் உண்டு எனக்கு டெல்லியில நான் இருக்கும் பொழுது. அந்த டிபார்ட்மெண்ட்ல உள்ளவங்க அந்த லெட்டரை கொண்டு என் மேஜர் வச்சுட்டாங்க. இப்படி ஒருத்தர் பைபிள் கேட்காருன்னு. நான் அந்த லெட்டரை வச்சிருக்கிறேன். பைபிளை பற்றி அதை வாங்குறது நாங்கள் ரேடியோ ஆர்கனைசேஷன், ரேடியோல சொல்லுவோம், அப்படி பைபிள் கேட்கறவங்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய அது என்னுடைய இரு இருதயத்துல இல்லை. அது ஒரு பைபிள் கேட்கணும்னா யாருக்கா கொடுக்கணுமே, அப்படிப்பட்ட ஒரு பட்ஜெட்டும் கிடையாது. அப்படின்னால் இது என்ன செய்ய சொல்லி கொஞ்சம் கையில வச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆனாலும் என் மனதுல இந்த லெட்டருக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு சொல்லி கொஞ்ச நாள் கழித்து ஒரு பைபிள், ஹிந்தி பைபிள் வாங்கினேன். வாங்கி எப்படி இந்த பையனுக்கு கொண்டு கொடுக்க, இதை தபால் அனுப்புனாலும் தபால் செலவு அதிகமாகும். இது உண்மையிலே இந்த பையன் உண்மையிலே கேட்டாரா இல்லாட்டி சில பைபிளை வாங்க தாங்கன்னு சொல்லி வாங்கி வித்துடுறாங்க, அப்படி ஏதாவது ஆகுமான்னு சொல்லி காத்து கொண்டிருந்தேன். அப்படி காத்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு தம்பி என்னிடத்துல வந்தார். அந்த பக்கத்துக்கு நான் போறேன், லக்னோ பக்கத்துக்கு போறேன்னு சொல்லி அவர் என்கிட்ட பேசிட்டு இருந்தார். அப்ப அந்த அந்த லெட்டரை அவருக்கு கொடுத்து, இந்த லெட்டர் உள்ள வீட்டுக்கு நீங்க போய் இந்த பைபிளை கொடுங்கன்னு சொன்னேன்.
இந்த தம்பி வாங்கிட்டு போனாங்க, இந்த லெட்டரும் பைபிளும் போனாங்க. போனா இந்த பையனுடைய வீட்டுல அவங்க அப்பா இருந்தாங்க. அவர் ஒரு முதியவர். அவர் கையில இந்த பையன் எழுதின போஸ்ட் கார்டை காட்டினாங்க. பைபிள் கொண்டு வந்திருக்கேன் நாங்க. அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நீங்க ஒரு வாரம் பிந்திட்டீங்க. போன வாரம் என் மகன் ஒரு மோட்டார் சைக்கிள் ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டாங்க. அன்றைக்கு தான் நான் யோசித்தேன், இனிமே நாம கண்டிப்பாக ஒரு மிஷினரி விங் ஆரம்பிக்கணும்னு. அந்த டைம்ல தான் ஆண்டவர் என் இருதயத்துல நிறைய வாஞ்சையை கொடுத்தாரு. அப்படின்னா அதுக்கு என்ன பேர் வைக்கலாம்? விஸ்வவாணின்னு வைக்கலாம். எதுக்காக நான் சொல்றேன்னா, இந்த விஸ்வவாணி ஊழியத்திற்கும் மதுரைக்கும் அவ்வளவு பொருத்தம் இருக்கு பார்த்துக்கிறேங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது. மதுரை ராமநாதபுரம் டயசிஸோட எல்லா குரு மாணவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. எல்லா முழு நேர ஊழியர்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. அது மாத்திரமல்ல, விஸ்வவாணியுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், விஸ்வவாணியுடைய லீடர்ஸ், அதற்காக சேமிப்பை பெட்டி வாங்கி நீங்க கவனமாக கொடுப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அறியப்படாத பகுதிகள், strategic approach, locals, unreached areas and indigenous funds, உள்நாட்டு பணம், இந்த மூணுலேயும் நம்ம தெளிவாக இருந்தால் ரொம்ப ஆசீர்வாதம் பிரியமானவர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது வருஷம் நான் வாரணாசிக்கு போகும்போது, அதான் என்னுடைய முதல் விஜயம் வட இந்தியாவுக்கு. நான் வந்து வட இந்தியாவுக்கு போனா முதலாவது காசிக்கு போகணும்னு தான் தீர்மானம் பண்ணேன். ஏன்னா காசிக்கு போறது நிறைய நிறைய பிரயாணிகள், பில்கிரிம்ஸ் சொல்லுவாங்கல்ல, நிறைய யாத்திரிகள் வருவாங்கல்ல. காசியில ஐம்பது சதவீதத்துக்கு அதிகமாக வர்றது தமிழ் மக்கள். வட இந்தியர்கள் வர்றதில்ல, தமிழ் மக்கள் தான் வருவாங்க. அதனால எனக்கு ஒரு ஆசை, எதுக்காக தமிழ் மக்கள் இப்படி அடிச்சு பிறண்டு காசிக்கு போறாங்கன்னு சொல்லி பார்க்கணும்னு சொல்லி நான் உள்ள போனேன் எழுபத்தி ரெண்டாவது வருஷம். அப்பொழுது என்னுடைய மனதுல, எப்படி இங்கெல்லாம் சுவிசேஷம் வர முடியும்? மிஷினரிமார்கள் அந்த காலத்துல வந்து பெரிய கோயில் கட்டியிருக்காங்க, அங்க சிஎன்ஐ சபை இருக்கு, இதை விட பெரிய கோயில் நினைக்கிறேன். அந்த கோயில் என்ன பேச கூப்பிட்டுருந்தாங்க. நான் ஞாயிற்றுக்கிழமை பேச போறேன். அவ்வளவு நாற்காலிகள், பெஞ்சுகள், மேஜை பெஞ்சுகள் இருக்கு. உட்கார்ந்து இருந்த எத்தனை பேர் தெரியுமா? ஏழு பேர் தான். ஏழு பேர் தான். Church was empty. அந்த சபையினுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் மற்றவங்க வந்து ஆக்கிரமிச்சுக்கிட்டாங்க, உள்ள வீடு போட்டுக்கிட்டாங்க. இதைத்தான் நான் பார்த்தேன், இதைத்தான் நான் பார்த்தேன். அப்ப அப்படி நான் இருக்கும்போது என் மனதில் வந்தது, இந்த இடம் எப்படி அசைக்கப்பட முடியும், இந்த இடம் எப்படி அசைக்கப்பட முடியும்? ஆனா இன்னைக்கு நீங்க போனீங்கன்னா, நான் ரொம்ப நாள் கழிச்சு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால போறேன், இடையிலே போவேன். ஆனா அந்த வில்லேஜ் ஏரியாவுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால போய் நான் என்னுடைய கார்ல இருந்து கீழே இறங்குனா, அதே வட இந்திய ஆட்கள் அவங்க ட்ரெஸ் போட்டிருப்பாங்கல்ல, கொஞ்சம் வட்டத்தார் மாதிரி போட்டிருப்பாங்க, நீளமா சட்டை போட்டிருப்பாங்க. அவங்க வந்து என் கையை பிடிச்சி இயேசு சகாயத்துங்காங்க.
இயேசு சகாயத்தானே, இயேசு சகாயருங்க. அங்க அவங்கள பார்த்தா என்ன, எதுக்குடா என் பக்கத்துல வர்றாங்க, கையை பிடிக்காங்கன்னு நினைச்சா எல்லாரும் விசுவாசிகள். இந்த தம்பிமார், இந்த விஸ்வவாணி தம்பிமார், அவங்க அன்னை சொன்னாங்கல்ல, தேனியிலிருந்து தம்பி சொன்னாங்க பார்த்தீங்களா, இவர்களுக்குள்ள ஏதோ ஒரு வித்தியாசமான ஆவி இருப்பதை நான் பார்க்கிறேன். இவனுக்குள்ள ஒரு வித்தியாசமான ஆவி இருக்குது. அது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. எனக்கு தெளிவா தருது, எனக்கு ரொம்ப தெளிவா தருது. ஆட்கள் அப்படியே வராங்க, அப்படியே வராங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கோயிலாவது அங்க வந்திருக்குன்னு நினைக்கிறேன். வாரணாசி பெல்ட் இருபத்தி இருபத்தைந்து கோயில் வந்திருக்குது. நீங்க அதையும் பார்க்கணும் பார்த்துருங்க. அப்படியே மாறிட்டு எல்லாவற்றையும் புதிதாக்குறார் ஆண்டவர். அந்த ஆண்டவருக்கு தான் நன்றி, அவருக்கு தான் மகிமை. உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்க இந்த மாலை வேளையிலே வந்தது. நீங்கள் கிரிக்கெட் பைத்தியமாகாமல் இயேசுசாமியின் பைத்தியமாக மாறினது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜபங்கள் வீணாகவில்லை, கண்ணீர்கள் விரயமாகவில்லை, பெருமூச்சு நின்று விடவில்லை, ஏதோ ஒரு இடத்துல முட்டி நின்று விடவில்லை. இதே உங்க இடத்துல நான் இன்னும் ஒரு சந்தோஷமான ஒரு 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 புத்தகத்தை உங்களுக்கு காட்ட வேண்டும். ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இந்தியா எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இந்தியாவில எந்த எந்த மதம் பெரிய மதமாக இருக்கும்? இது ஒரு ஆராய்ச்சி நூல். இது ஆராய்ச்சி செய்தவர்கள் ஜோஷி, ஸ்ரீவஸ்தா, பஜாஜ் மூன்று பேரும் மிகவும் தேர்ந்த பண்டிதர்கள். மூணு வருடம் எடுத்து இந்த புத்தகத்தை அவர்கள் ரிசர்ச் பண்ணினார்கள். டிஸ்ட்ரிக்ட் பை டிஸ்ட்ரிக்டாக அவர் ரிசர்ச் பண்ணும்போது இந்தியாவில் ஐநூற்றி இருபத்தி ஐந்து மாவட்டங்கள் இருந்தது. இப்பொழுது இந்தியாவில் அறுநூற்றி இருபத்தி ஐந்து நினைக்கிறேன், மாவட்டங்கள் அதிகமாயிற்று. ஆனால் ஐநூத்தி இருபத்தி ஐந்து மாவட்டத்திலையும் நைன்டீன் தேர்ட்டி ஒன் சென்சஸ் அடிப்படையிலேயும் நேரடியாகவும் எந்த எந்த மாவட்டத்துல வருங்காலத்துல கிறிஸ்தவர்கள் மெஜாரிட்டி ஆவாங்க, தமிழ்மார் உட்கார்ந்துருக்கிறீங்க, இஸ்லாமியர்கள் மெஜாரிட்டி ஆவாங்க அப்படின்னு சொல்லி இந்த புக்கில் இருக்குது. இந்த புக்கு மிக முக்கியமான புக். இந்த புக்கின் படி நீங்க பாத்தீங்கன்னா அதிகமான மாவட்டங்கள்ல விசுவாசிகள் மெஜாரிட்டி ஆவாங்கன்னு இருக்குது. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் இந்த புக்கை நீங்க படிச்சீங்கன்னா. இந்த புக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால வெளியாச்சது. வெளியாகும் பொழுது நான் டெல்லியில இருந்தேன். இந்த புக்கு இருக்கும் பொழுது வாஜ்பாய் அவர்கள் பிரைம் மினிஸ்டராக இருந்தார்கள். அவர்கள் தான் இதுக்கு ஃபண்ட் பண்ணினார்கள். இந்த புக்கு ஆங்கிலத்தில் எத்தனிக் கிளென்சிங் சொல்லுவாங்க, வித்தியாசமான வார்த்தை அது. பல விதமான கண்ணோட்டத்தில் எழுதப்பட்ட ஒரு புக்.
இந்த புக்கு வெளியே வரும் பொழுது இந்த ஆட்சி போய் இன்னொரு ஆட்சி வந்தால் இந்த புக்கு பேன் பண்ணப்படும் என்பதை நான் உணர்ந்தேன். அதனால நான் கிட்டத்தட்ட நூத்தம்பது புக்கு வாங்கி எங்க வீட்டுல ஸ்டாக் பண்ணேன். ஏன்னா இது ஒரு மிஷினரி ஊழியத்திற்கு இது ஒரு பெஸ்ட் புக். நீங்க எங்கெங்கெல்லாம் ஊழியம் செய்யலாம், எங்கெங்க ஆவியானவர் வேலை செய்யறாரோ அங்கதான் ஊழியம் செய்யணும். விளங்குதா உங்களுக்கு சொல்றது? You should work in places where Holy Spirit is already at work. இதை மறந்துடக்கூடாது. மிஷினரி ஊழியத்தை அறியப்படாத பகுதி தான். அதே சமயத்துல எங்க ஆவியானுடைய கிரியை நடக்குது? இன்னைக்கு வாரணாசியில, அன்னைக்கு இல்ல, இன்னைக்கு வாரணாசியில. அப்படி நீங்க பாத்தீங்கன்னா இந்த புக்ல ஒரே ஒரு உதாரணம், ரெண்டு மூணு உதாரணம் சொல்லலாம். ராஜஸ்தான்ல பான்ஸ்வாடான்னு ஒரு மாவட்டம் இருக்கு. ராஜஸ்தான்ல பான்ஸ்வாடா மாவட்டம். இந்த மாவட்டத்துல இந்த புக்கு எழுதும் பொழுது ரெண்டு சதவீதம் கூட கிறிஸ்தவங்க கிடையாது. ஆனா இந்த புக்ல சொல்லியிருக்கு, பான்ஸ்வாடா மாவட்டம் ராஜஸ்தான்ல டூ ஜீரோ ஃபைவ் ஜீரோல ஹண்ட்ரட் பர்சன்ட் கிறிஸ்தவ மாநிலமா மாறிடணும்னு. இன்னைக்கு பான்ஸ்வாடால திருச்சபையுடைய வளர்ச்சி sixty seven percent sixty seven percent. அதுல விஸ்வவானுடைய கான்ட்ரிபியூஷன் ஒரு நல்ல கான்ட்ரிபியூஷன். அது மாதிரி ஷலோம்னு ஒரு தம்பி வேலை செய்றாங்க, தேவதாசன் ஒரு தம்பி தூத்துக்குடியில, அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் ஒரு நல்ல கான்ட்ரிபியூஷன். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் கிரியை செய்து வருகிறார். உங்க ஜெபம் வீணா போகல. உபவாச ஜெபம் ரொம்ப நல்லது, தொடர்ந்து செய்யுங்க. ஆனா என்னுடைய இருதயம் என்னன்னா, உபவாச ஜெபம் பண்றோன்னு வால் போஸ்ட் அடிக்க கூடாது. பைபிள் என்ன சொல்லுதுன்னா, நீ உபவாசம் செய்யறது வெளியே என்ன செய்யக்கூடாது, தெரியக்கூடாது. நீங்க என்னைக்கு வால் போஸ்ட் அடிக்கீங்களோ அன்னைக்கு அதனுடைய எஃபெக்ட் இருக்காது. அந்த ரங்கத்துல நம்ம ஜெபம் பண்ணணும். நம்ம ஜெபத்தை யாரும் வெளியே பார்க்க கூடாது. நம்ம ஜெபம் பின் பாயிண்டடா இருக்கணும். நம்ம ஜெபம் இயேசு நாமத்துல இருக்கணும். நம்ம ஜெபம் சுவிசேஷம் எட்டாத மக்களுக்காக இருக்கணும். ஜெபம் பண்ணுங்க. முழு இரவு ஜெபம் பண்றீங்க, விட்டுறாதீங்க. ஆனா அதை ஒரு ஆர்கனைசேஷன் ஆக்கிறாதீங்க. எல்லாமே இன்ஃபார்மலாக நடக்கணும். நம்ம ஆண்டவருக்கு செய்யற எல்லாமே இடது கை செய்யறது வலது கைக்கு தெரியக்கூடாது, வலது கை செய்யறது இடது கைக்கு தெரியக்கூடாது, வாய் நல்ல ஒண்ணு சொல்லக்கூடாது. நமக்கு ரிவார்டு எங்க கிடைச்சா போதும், அங்க போன பிறகு கிடைச்சா போதும். ஐயா, இங்க ரிவார்டு எதிர்பார்க்க கூடாது, இங்க அப்ளாஸ் எதிர்பார்க்க கூடாது. நம்ம தேயணும், திருச்சபை வளரணும். வேற என்ன நமக்கு வேணும்? வேற என்ன நமக்கு வேணும்? கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நம்முடைய நாட்டை விஜயம் செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அந்த விஜயத்துல, அந்த அருமையான சுவிசேஷ ரதத்தின் பவனியில நீங்களும் ஜாயின் பண்ணியதற்காக நன்றி செலுத்துகிறேன். ஆனால் நான் என்ன உணர்கிறேன், நீங்கள் என்ன உணர வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஒருவேளை இதைத்தான் நீங்கள் உணர்ந்து கொண்டே இருக்கலாம். இன்னும் அதிகமான ஜெபம் தேவை.
இன்னும் நம்முடைய ஜெப நேரம் அதிகமாக வேண்டும். நீங்கள் எவ்வளவு நேரம் ஜெபிக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியாது. வீணா நேரத்தை ராத்திரி டெலிவிஷன்ல பார்க்க கூடாது. டெலிவிஷனை பார்த்து என்னத்தை கண்டோம்னு தான் நம்ம நினைக்கணும். அதோட கர்த்தருடைய வார்த்தையை வாசிப்பது மிக நல்லது. விழித்திருந்து ஜெபம் பண்ணுவது நல்லது. அதனாலே அந்த அடிப்படை காரியங்கள், the basic things, if we are if you are clean in our basics, the yield will be more. ரொம்ப அதிகமான பலன் கிடைக்கும் நமக்கு. அதிகமான ஜெபம் தேவை. ரெண்டாவது, அதிகமா வசனத்தை நடுவுல வச்சு வேலை செய்யணும். மனுஷ யோசனை எல்லாம் முடியாது. கர்த்தர் வீட்டை கட்டாவிட்டால் கட்டுருடைய பிரயாசம் விருதா. அதனால எல்லா வசனத்தின் அடிப்படையில இருக்கணும். அதனாலதான் நம்ம எல்லாரும் காலையில வசனத்தை வாசிக்கணும், வசனத்தை வாசிக்கணும். ஒரு சிம்பிள் கொஸ்டின், இன்னைக்கு காலையில பைபிள்ல என்ன வாசித்தீங்க? முதலாவது வாசித்தீங்களா? அப்படியே வாசித்தாலும் என்ன வாசித்தீங்க? காலையில வாசித்தது இப்ப வரைக்கும் ஞாபகத்துல இருக்கா? டக்கு டக்குன்னு கேட்டேன்னு வைங்களேன், நிறைய பேருக்கு மறந்துருக்கும். என்ன வாசிக்கிறதே மறந்துருக்கும். இதுதான் பேசிக் திங்ஸ், அடிப்படை காரியங்கள். கற்பாறையின் மேல் வீடு கட்டப்பட்டதுன்னு அன்று சொல்றாருல, வசனம் அடுத்தது முழங்கால், வசனம் அடுத்தது முழங்கால், வசனம் அடுத்தது முழங்கால், அதுக்கு அடுத்தது சாட்சி கூறுதல், சுவிசேஷ ஊழியம், சுவிசேஷ ஊழியம். இந்த மூன்றும் திருச்சபையின் நடுவாக வைத்து செய்யப்படும் வேலைகள். கர்த்தருடைய பிள்ளைகளை, அதிகமான பிரயாசம் தேவை, அதிகமான கண்ணீர்கள் தேவை, அதிகமான ஜெபம் தேவை. இது எதற்காக நான் சொல்கிறேன் என்றால், ரோமர் பத்து ஒன்று, சகோதரரே, இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமுமாய் இருக்கிறது. இதனால்தான் நீங்களும் வந்திருக்கிறீங்க. இல்லைன்னா என் அருமையான சகோதரிகள், என் அருமையான சகோதரர்கள், தம்பி தங்கைமார், ஏன் இந்த மத்தியான வேளைக்கு வாரீங்க? உங்களுடைய இருதயத்திலேயும் இந்தியா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறியும் அறிவிலே ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் உங்கள் இருதயத்தின் விருப்பமும் என் இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்யும் ஜெபமும் நீங்கள் தேவனை நோக்கி செய்யும் ஜெபமாக இருப்பதனாலே நாம் இன்றைக்கு வந்திருக்கிறோம்.